முளைக்கீரை இந்த க்ரீன் கலர்
இதுவா?
நாங்கள் போட்டிருக்கோம். இந்த மணல் மட்டும் எப்படி உணர்ந்துருக்குதுன்னா, நாங்கள் தனியாக வாரி வச்சுருந்தோம். அதனால் மழையில் நனையாமல் பாதுகாக்க முடிஞ்சுது. பார்த்திங்கன்னா இதில் பாருங்கள், முன்னாடியே ஒரு இது பொன்னாங்கண்ணி கீரை செடி இதில் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து மக்காச்சோளம் செடி. இது ஒரு விதை போட்ட அந்த செடியாக என்னன்னு தெரியல, அதனால தான் பிடுங்கிறதுக்கு மனசு இல்லாமல் அதை அப்படியே வச்சுருக்கிறேன். இதுலேயே நான் இப்போது
கீரை நீ வாரி நான் அப்படியே பிடிக்கிறேன்.
கீரை விதையை மணலோடு கலந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட முளைக்கீரை மட்டும்தான் இருக்குது. அதனால் முளைக்கீரையை விதைச்சிட்டு விட்டுட்டேன். இதை பாருங்கள், கருப்பு காராமணி தான் இப்போ இதில் நட போகிறோம்.
நட்டா நடுறியா?
நடுமா, நடு நடு, நீ தான் நடு. ஒரு 3 நடு போடும்.
மூணு
இந்த இங்கே ஒன்று நடு.
நடு நடு, இங்கே ஒன்று நடு.
ம், போதும் போதும்.
மீதி நீ ஒன்று ஒன்று நட சொன்னால் ஒன்று ஒன்று நட்டுக்கிறேன்.
ஆஹா, ஒன்று நட்டுட்டியா அதில்?
ம். அப்போ இது இது என்னது அப்போ இது?
ஆ. ஆ சரி, நடுறியா?
இது என்னது?
நடு. அதில் ஒன்று வச்சுட்டு. ஆ, அடுத்து இந்த வெந்தயக்கீரையில் ஒன்று போடுமா.
ம்
ஆஹா, மக்காச்சோளத்தை எடுத்து போடு.
ம்
மக்காச்சோளம்.
அப்போ சொன்னா
ம், ரெண்டு கதிர் இந்த லாஸ்ட் ஒன்று, அந்த லாஸ்ட் ஒன்று.
இங்கே ஒன்று.
இன்னும் கொஞ்சம் இன்னும் சட்டை. ஆ ஆ ஆ அதே அளவில் இந்த பக்கம் ஒன்று.
ம்
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அப்போ மீந்து போச்சா?
ம் ம்.
இப்போ கருப்பு காராமணியும் அதுவும் மீந்து போச்சு. கீரை விதை மீந்து போச்சு.
வெய்ய ஆனால் வெய்ய ஒரு இன்னொரு நாளைக்கு ஓட்டுவோம்.
இப்போ கொத்தவரங்காய் விதைக்கணும். இந்த பாருங்கள், ஒரே ஒரு விதை தான் புளிச்சக்கீரை விதை எனக்கு அமிச்சதில்லை. ஒரே ஒரு விதை தான் இருந்தது. அதை நட்டு பார்ப்போம் வருதான்ட்டு. இதில் நட்டு வைக்கிறேன். இப்போ பாருங்கள், தொட்டியை பார்த்துக்குங்க. ஏன்னா நான் இடம் அடிக்கடி சேஞ்ச் பண்ணினே இருப்பேன், அதுதான் பிரச்சனை. ஆ, இங்கே பாருங்கள், தொட்டி மட்டும் அடையாளம் வச்சுக்கிங்கன்னா நல்லாயிருக்கும்.